வணக்கம். பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் ஒன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இந்தியாவிலிருந்து பிரதமர் மோடி இலங்கைக்கு வந்து சென்றிருக்கக்கூடிய விடயம், அரசு தற்போதைய அரசை இந்தியா ஆதரிக்கின்ற விடயம், அதே போல கடந்த கால அரசுகளில் இருக்கக்கூடியவர்களோடு இந்தியா வைத்துக் கொள்ளக்கூடிய உறவுகள் என்று பல விடயங்களிலே பார்க்க வேண்டிய விடயங்கள் இருக்கிறது. இன்றைய பத்திரிகைகளிலும் அது குறித்து பல செய்திகளை பார்க்க முடியும். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே செய்யப்படுகின்ற ஒப்பந்தங்கள் குறித்து நீண்ட காலமாக யார் எதிரணியில் இருக்கிறார்களோ அவர்கள் கேள்வி எழுப்புகின்ற விடயங்கள் தொடர்கதையாக இருக்கிறது. தற்போது ஆட்சியில் இருக்கின்ற அரசானது எதிரணியிலே இருக்கின்ற போது இந்தியாவுடனான ஒப்பந்தங்கள் குறித்து வெளிப்படுத்துமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் கோரியிருந்தார்கள். அந்த செய்திகளை நாங்கள் கடந்த காலங்களிலே பார்த்திருக்கின்றோம். இப்போது அவர்கள் சொல்லக்கூடிய பதில்கள் கிட்டத்தட்ட பழைய அரசு அல்லது இதற்கு முந்தைய அரசு சொல்லப்படக்கூடிய பதில்களையே அவர்கள் சொல்கிறார்கள். குறிப்பாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக தற்போதைய அரசு சொல்கிறது, இவற்றை நாங்கள் விரும்பி பாவிக்கவில்லை, கட்டாயத்தின் பேரிலே பாவிக்கின்றோம் அல்லது இதனை பாவிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறோம் என்கின்ற விடயங்களை அண்மையிலே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தானது பலருடைய விமர்சனத்தை தாங்கியிருக்கிறது. காரணம், அவர் கடந்த காலங்களிலே எதிரணியிலே இருக்கின்ற போது அல்லது போராட்ட குழுக்களாக அவர்கள் அரசுக்கு எதிராக தங்களுடைய நிலைப்பாட்டை வலியுறுத்திய போது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்கின்ற விடயம். ஆனால் இப்பொழுது அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதும் அதனை தொடர்கிறார்கள். எனவே இந்த பயங்கரவாத தடை சட்டமாக இருக்கட்டும், இப்பொழுது இந்தியாவோடு செய்து கொள்ளக்கூடிய உடன்படிக்கைகளாக இருக்கட்டும், அரசுகள் எல்லாமே பொதுவாக ஒரே நிலைப்பாட்டில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக பத்திரிகைகள் ஆரம்பித்தது ஆரம்பித்த பின்னர் நாங்கள் பல அரசுகளை பார்த்திருக்கின்றோம். அந்த அரசு அனைத்தும் சொல்லப்படக்கூடிய விடயங்கள், இந்த பதில்கள் ஒரே விடயமாக இருக்கிறது. தற்போதைய அரசும் பல விடயங்களே ஒரே மாதிரி சொல்கிறது. அவற்றையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எதிரணியில் இருந்தாலே செய்யப்படக்கூடிய ஒப்பந்தங்கள் குறித்து கேள்வி எழுப்புவார்கள். பலர் எதிரணியில் இருந்ததை பார்த்திருக்கின்றோம். அத்தனை பேரும் ஒரே மாதிரியான கேள்விகளை எழுப்புவதை பார்க்க முடிகிறது. யாரோடாவது ஒப்பந்தம் செய்யப்படுமாக இருந்தால் அதனை வெளிப்படுத்துங்கள் என சொல்லிக் கொள்வார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை தடை சட்டத்தை எதிர்த்து கொள்வார்கள். தேர்தலை உடனடியாக நடத்தும்படி சொல்வார்கள். அப்படி பல விடயங்கள். பொதுவாகவே அனைத்து எதிர்கட்சிகளும் பொதுவான விடயங்களை சொல்லும், அனைத்து ஆளுங்கட்சிகளும் பொதுவான விடயத்தை சொல்லும். ஆனால் ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாமல் தொடர்கிறதையாக இவை இருக்கிறது. எனவே இன்றைய பத்திரிகைகளிலும் இது குறித்து பார்க்க இருக்கிறோம். மேலும் பல முக்கிய செய்திகளை பார்க்க முடியும். எனவே நேரடியாக பத்திரிகைக்குள் செல்லலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக சொல்லப்பட்டிருப்பது, அரசாங்கத்தின் முட்டாள்தனத்தால் பேரழிவை நோக்கி நகர்கிறது நாடு, சஜித் எச்சரிக்கை என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கத்திடம் முறையான வேலை திட்டங்கள் இல்லை, அதனால் நாடு பொருளாதார பேரழிவை நோக்கி நகர்ந்து செல்கிறது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். இவர் கடந்த காலங்களிலே இதே போன்ற வசனங்களை அவர் தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கிறார். அந்த நேரங்களிலே நல்ல திட்டங்களை கொண்டு வாருங்கள் என கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது அழைப்பு விடுத்திருந்தார். இறுதி வரை நல்ல திட்டங்களோடு போய் அவரை சந்தித்து கொடுக்கப்பட்ட பதவிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய விடயங்கள், நாங்கள் திருடர்களோடு கூட்டு வைக்க மாட்டோம், நாங்கள் கரை படிந்த கைகளோடு கூட்டு வைக்க மாட்டோம் என சொல்லியிருந்தார்கள். மொத்தத்திலே விமர்சனம் வைக்கின்ற ஒரு அணியாகவே இந்த அணியை நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் தமிழ் தேசிய உரிமையை பாதுகாப்பதற்கு ஒன்றிணைக என கஜேந்திரகுமார் எம்பி அழைப்பு விடுத்திருக்கிறார். அதே நேரத்திலே அர்ஜுன மகேந்திரனை நாட்டுக்கு அழைப்போம் முயற்சிகள் கைவிடப்படவில்லை என அனுர அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளையும் பார்க்க முடிகிறது. மத்திய வங்கியினுடைய பிணைமுறை மோசடியுடன் தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படுகின்ற முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் என்று அந்த செய்தி தொடர்கிறது. இதுவரை சந்தேகிக்கப்பட்டு கொண்டே இருப்பதாக இந்த செய்தியின் மூலமாக பார்க்கிறோம். ஒரு நாட்டுக்கு எதிரான செயற்பாடு அல்லது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு எதிரான செயற்பாடாக இருக்கக்கூடிய விடயங்கள் அவர் வந்து நீதிமன்றத்திலே நிரூபிக்கும் வரை அவரை நாங்கள் சந்தேக நபர் எனத்தான் சொல்வோம் என்கின்ற ரீதியிலே அரசும் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்க முடிகிறது. புத்தாண்டுக்கு பின் உயர்தர பெறுபேறுகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதில் போலீஸ் மா அதிபர் தென்னக்கோனை விசாரணைக்க குழு நாடாளுமன்றத்திலே தீர்மானம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்தியாவுடனான ஒப்பந்தத்தால் இலங்கை இலங்கைக்கு ஆபத்தில்லை, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் தரப்பட்டிருக்கிறது. அமெரிக்க வரிகள் தொடர்பிலே ட்ரம்புக்கு ஜனாதிபதி கடிதம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த வரிகளால் இலங்கை பாதிக்கப்படும், நேரடியாக பாதிக்கப்படும். காரணம், மிக பெரும் அளவிலான இறக்குமதி இலங்கையிடமிருந்து அமெரிக்கா செய்திருக்கிறது, எனவே செய்து கொண்டும் இருக்கிறது. எனவே இங்கே வரிகள் விதிக்கப்படுகின்ற போது வருமானங்கள் குறைவடைய வாய்ப்புகள் இருக்கிறது. அமெரிக்க வரிகளுக்கு ராஜதந்திர தீர்வுகள் அரசாங்கம் நம்பிக்கை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வவுனியா பல்கலையிலே மருத்துவ பீடம் கேள்விக்குறியோடு தரப்பட்டிருக்கிறது. சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராயப்படுவதாக சொல்லப்படுகிறது. அண்மையிலே வவுனியா பல்கலைக்கழகம் தொடர்பாக தமிழ் மாணவர்கள் புறக்கணிக்கின்ற விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். பிள்ளையான் கைது என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவரான அவர் மட்டக்களப்பில் உள்ள கட்சியின் தலைமை காரியாலயத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு இடம்பெற்றிருக்கக்கூடிய நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. தீர்வுகள் கிடைக்கப்படவில்லை என பல பலரும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையிலே இவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவராக சொல்லப்பட்டு வருகிறார். அந்த வகையில் இப்பொழுது அவர் கைதாகி இருக்கிறார். அண்மையிலே கருணாம்மான் என்று சொல்லப்படக்கூடியவரும் பிள்ளையான் என்று சொல்லப்படக்கூடியவரும் இந்த இருவரும் இணைந்து ஒரு கூட்டணியை அமைத்திருக்கக்கூடிய விடயம். அதே நேரத்திலே வியாழேந்திரன் அவர்களும் இணைந்திருந்தார்கள் இந்த கூட்டணியிலே. இவர்கள் எல்லாம் ஒரு நேரத்திலே தமிழ் தேசியத்துக்காக போராடியவர்கள் அல்லது தமிழ் தேசியம் பேசியவர்கள். இந்த மூவரும் இணைந்து அரசோடு செயற்பட்டிருந்தார்கள். இப்பொழுது இதிலே பிள்ளையான் மற்றும் வியாழேந்திரன் இவர்கள் கைதாகி இருக்கின்ற விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அவர்களுக்கு பிணை தொடர்பான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. நேற்றைய தினம் அவர் பிணையில் விடுவிக்கப்படுவதற்கான அதிகளவான வாய்ப்புகள் இருந்திருந்தது. இந்த நிலையிலே இருவர் கைதாகி இருக்கிறார். இப்பொழுது கருணாமன் சொல்லப்படக்கூடியவர் மட்டும் இப்பொழுது வெளியிலே இருக்கிறார் இந்த கூட்டணியிலே. பார்க்கலாம் எதிர்வரும் காலங்களிலே என்ன விடயங்கள் நடக்கப் போகிறது என்கின்ற விடயங்கள். மாடு கடத்தல் மூவர் கைது, இருபது மாடுகள் மீட்கப்பட்டிருக்கிறது. மருத்துவமனையிலே சிவாஜிலிங்கம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமான சிவாஜிலிங்கம் திடீர் சுவையினம் காரணமாக மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்திலே நேற்று முன்தினம் இடம்பெற்ற தமிழ் தேசிய பேரவையின் வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் அவருக்கு திடீர் சுகையினம் ஏற்பட்டதாகவும் அதனால் அவர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துவது மிக அவசியமே, தாளத்தை மாற்றுகிறது அரசாங்கம். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பயங்கரவாத தடை சட்டத்தை தடை சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய நிலைமையே தற்போது காணப்படுகிறது என்று ஸ்ரீலங்கா அரசாங்கம் அறிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். பிள்ளையான் பிடிபடுறதும் பிறகு பிணையில் வாரதும் வழக்கம் கண்டியலோ என தெரிவித்திருக்கிறார். நிச்சயமாக பல தடவைகள் அவர் கைதாவதும் சிரித்த முகத்தோடு செல்வதும் பின்னர் அவர் விடுதலையாவதுமாக அவருடைய கதை ஒரு புறம் இருக்கிறது. இந்த நிலையிலே வலம்புரி பத்திரிகை சொல்லியிருக்கக்கூடிய தலைப்பு செய்தி, எமது விருப்பமின்றி பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படுகிறது, அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். எமது விருப்பமின்றி பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய நிலைமையை தற்போது காணப்படுகிறது என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். எனவே அவ்வாறான ஒரு விடயத்தை எதற்காக செய்ய வேண்டும், அதை தவிர வேறு பல சட்டங்களும் இருக்கிறது. இப்பொழுது பயங்கரவாதம் எந்த அளவிலே இருக்கிறது, பயங்கரவாதத்துக்கு துணை போனவர்கள் எந்த அளவிலே வெளியிலே நடமாடுகிறார்கள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளியில் வரவில்லை என்னும் பல விடயங்கள் இதோ வெளிப்படுத்துகிறோம் என என சொன்ன அரசு இன்று வரை அதனை வெளிப்படுத்தவில்லை என்கின்ற விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் பற்றி அரசு சொல்லியிருக்கக்கூடிய விடயமும் பெரும் விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது. வவுனியாவிலே அனுமதியின்றி மாடுகளை ஏற்றிச் சென்ற மூவர் கைதாகி இருக்கிறார்கள். இருபது மாடுகள் மீட்கப்பட்ட விடயம் நாங்கள் பார்த்த செய்தி. அதே போல போதைப் பொருள் தொடர்பான கைதுகள் நாளாந்தம் நாங்கள் பார்க்கின்ற செய்தி இன்றைய பத்திரிகையிலும் இடம்பெற்றிருக்கிறது. சிஐடியால் பிள்ளையான் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தின் கும்பாபிஷேகத்திலே கலந்து கொள்ள யாழ் வந்த தர்மபுரம் ஆதீனம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது வரலா புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்குவதற்கான விசாரணை குழு சபையிலே பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அரசின் ஏமாற்று நடவடிக்கைகளால் நாட்டு மக்கள் பெரும் விரக்தியில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அரசாங்கம் யாரையும் பாதுகாக்கவில்லை என அமைச்சர் நலிந்த தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும், வடக்கு மாகாணத்துக்கு தொடர்ச்சியாக ஆதரவு ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதி என்கின்ற செய்திகளும் பார்க்கக்கூடிய செய்திகள். அதே நேரத்திலே அர்ஜுன மகேந்திரனை நாட்டுக்கு அழைத்து வர அரசாங்கம் முயற்சி என்கின்ற செய்திகளும் இந்த வலம்புரி பத்திரிகையில் பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக சொல்லப்பட்டிருப்பது இந்தியாவுடன் இரகசிய ஒப்பந்தம் எதுவும் இல்லை, நாட்டின் இறையாண்மையை காட்டிக் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய விடயம். அதாவது விஜித ஹேரத் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பிலே சந்தேகங்கள் தேவையற்றவை என அவர் மேலும் சொல்லியிருக்கிறார். இந்தியா இலங்கை இடையே கைச்சாத்திடப்பட உள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சட்டவிரோதமானவை அல்ல எனவும் அவர் கூறியிருக்கிறார். இதே நேரத்திலே மற்ற நாடுகளின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையிலே எமது நிலத்தை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்படும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு சுமார் ஐநூறு வகையான அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மிக நல்ல செய்தி ஒன்று. எரிபொருள் நிரப்பு நிலையத்திலே தீ, நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், நான்கு பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். குருநாகல் வீதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் இடம்பெற்ற பாரிய தீ விபத்திலே நான்கு பேர் உடல் கருகி உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தியாக அது அமைய பெற்றிருக்கிறது. தனியார் ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினெட்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று பேர் விரைவிலே அரசு நியமனம், அதாவது பதினெட்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று பேருக்கு விரைவில் அரசு நியமனம் என்கின்ற விடயமும் இதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் தீர்மானத்தில் திடமாக இருக்கிறோம் என சொல்லியிருக்கக்கூடிய அரசாங்கம் விருப்பமின்றியே அதனை பயன்படுத்துவதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஈஸ்டர் தாக்குதல் குற்றவாளிகளை நாங்கள் பாதுகாக்கவில்லை எனவும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே யார் பாதுகாப்பது என்கின்ற கேள்வி இங்கு எழுகிறது. வரி அதிகரிப்பு விவகாரம் அமெரிக்காவுக்கு கடிதம் அனுப்பியுள்ள ஜனாதிபதி என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் ஏற்கனவே பார்த்த செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே, குறிப்பாக தினக்குரல் பத்திரிகையிலே இடம்பெற்றிருக்கிறது. தமிழரசு கட்சியின் நிலையை கண்டு கவலடை கவலை அடைகிறோம். வடக்கை கிழக்கை அழித்தவர்களுடன் இருந்தவர்கள் தமிழரசு கட்சியாம் என அவர் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு பொதுவாக சொல்லப்பட்டிருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை விழித்து அவை சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதனையும் நாங்கள் நேற்றைய பாராளுமன்ற அமர்வுகளிலே பார்த்திருப்போம். வடக்கு கிழக்கு மாகாணங்களை அளித்த ராஜபக்சக்களுக்கும் பிள்ளையானுக்கும் ஒத்துழைப்பு வழங்கியவர்கள், அவர்களுடன் ஒரு மேடையில் அமர்ந்திருந்தவர்கள் தமிழரசு கட்சி என கூறிக்கொள்கிறார். தமிழரசு கட்சியின் நிலையை கண்டு தாம் கவலை அடைவதாகவும் பிமல் ரத்நாயக் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சாணக்கியன் அவர்களை சாடி இந்த விடயத்தை பதிவு செய்ததாகவும் செய்திகள் மூலமாக அறிய கிடைத்திருந்தது.
போலீஸ் மா அதிபரை பதவி நீக்குவதற்கு குழு நியமனம் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தும் நிலை உள்ளது. அரசாங்கம் இந்த விடயத்தை தெரிவிக்க தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய நிலைமையே தற்போது காணப்படுகிறது என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே தென்னக்கோனுக்கு எதிரான பிரேரணை எதிர்ப்பின்றி ஏகமனதாக சபையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி தொடர்ச்சியாக உதவி வழங்கும் என்கின்ற விடயங்களும், அதே நேரத்திலே முப்பதாயிரம் பேரை அரசு சேவையிலே இணைக்க அமைச்சரவை அனுமதி என்கின்ற விடயங்கள், சீனா இந்தியா தொடர்பான முதலீடுகள், மக்கள் இதில் கூடுதல் நன்மை அடைந்தனர் என்பதே முக்கியம் என இந்தியாவில் வைத்து நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். வடக்கு கிழக்கு தமிழர்களை அழித்த ராஜபக்சர்களுக்கு ஒத்துழைத்தவரின் குற்றச்சாட்டுகள் அடிப்படையற்றவை, சாணக்கியனுக்கு பிமல் இப்படி பதில் என சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே இவை தொடர்ச்சியாக பேசப்பட்ட விடயம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலே ரணில் சந்திரிகாவை தோற்கடிப்பதற்காகவே ராஜபக்சர்களுக்கு ஆதரவு அளித்தோம். வடக்கு கிழக்கு மக்களை அழித்த ராஜபக்சர்களுக்கும் பிள்ளையானுக்கும் ஒத்துழைப்பு வழங்கியவர்கள் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் அடிப்படையற்றவை என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருக்கிறார். துப்பாக்கிச்சூடு நேற்றும் ஒருவர் உயிரிழந்தார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. பசில் ராஜபக்ஷ நாடு திரும்புகிறார் என்கின்ற செய்திகளும், புது வருடத்தின் பின்னர் ஏஎல் பரீட்சை பெறுவர் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பசில் ராஜபக்ஷ தொடர்பாகவும் அண்மையிலேயே பேசப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் சில வழக்குகளுக்கு வராமல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அவர் நாட்டுக்கு திரும்புகின்ற விடயங்கள் பல விடயங்களை மாற்றங்களை கொண்டு வரும் என்கின்ற விடயங்களும் கடந்த காலங்களிலே சொல்லப்பட்டவை. இனிவரும் நாட்களிலும் அது சாத்தியமா என்பதை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. காரணம், தேர்தல் நேரத்தில் அவர் வருவார், பின்னர் தேர்தல் முடிந்ததும் வெளி அமெரிக்கா செல்வார் என்று அவருடைய பயணங்கள் தொடர்கதையாக இருக்கும். அதே நேரத்தில் அவர் வந்து செல்ல சென்ற போதுகளிலெல்லாம் பெரமுன புத்துணர்ச்சி பெற்ற விடயங்களையும் நாங்கள் மறந்துவிட முடியாது. எனவே இந்த தேர்தல் நேரத்திலே அவர் நாடு திரும்புகின்ற விடயமும் முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. குறிப்பாக முன்பக்கத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள், உப செய்திகளும் இருக்கிறது. அவற்றையும் நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே தொடர்ச்சியாக உங்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்த்து நிற்கின்றோம். உங்களுடைய ஒத்துழைப்புகள் பகிரப்படுவதையும் தொடர்ச்சியாக இந்த செய்தி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் வழங்குவதாக நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். எனவே இவை தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுடைய ஒத்துழைப்புகளுக்கு நன்றி. இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையதில் சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.